அனைவருக்கும் வணக்கம். நாய்கள் குறித்த சர்ச்சை என்பது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்குது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவில நீயா நானா நிகழ்ச்சி நான் பார்த்தேங்க. அதுல எப்போதும் போல கோபிநாத் அவர்கள் ரொம்ப சிறப்பா செய்திருந்தாங்க, நிகழ்ச்சியை கொண்டு போயிருந்தாங்க. நாம என்னெல்லாம் கேட்கணும்னு நினைச்சோமோ அதை அப்படியே அப்பட்டமாக கோபிநாத் அவர்கள் வந்து கேட்டிருந்தாங்க. ஒரு பக்கம் நாயை விரும்பக்கூடியவர்கள், அதாவது டாக் லவ்வர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தெரு நாய்கள்லாம் வேண்டாங்க, அதனால பாதிக்கப்பட்டவங்க ஒரு சைடு இருக்கிறாங்க. சோ இவங்களை வச்சு ஒரு நிகழ்ச்சி நடத்தி ரொம்ப கிளியரா வந்துட்டு ஒரு தீர்ப்பை வந்து உச்சநீதிமன்றம் எந்த அளவுக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்களோ அதே தீர்ப்பை வந்து இன்னைக்கு விஜய் டிவில இருக்கக்கூடிய கோபிநாத் அவர்கள் கொடுத்திருக்காங்க அப்படின்னு நான் பாக்குறேன். எனக்கு நாய்கள் அப்படின்னு ஒண்ணு என்ன ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில வருடங்களுக்கு முன்னாடி இயக்குனர் அமீர், பருத்தி வீரன் படம் எடுத்தார் இல்லையா, அந்த இயக்குனர் அமீர் அவர் வந்து பேசியிருந்தாரு ஒரு நேர்காணல்ல, நாய்களோட மனிதர்கள் உடல் உறவு வைத்தால் என்ன தவறு, நாய்களோட பெண்கள் செக்ஸ் வைத்துக் கொண்டால் என்ன தவறு அப்படின்றத தெளிவா கேட்கிறாரு. அப்ப நாயை விரும்பக்கூடியவர்களுக்கு முக்கியமான ஒரு காரணம், முதல் காரணம் என்னன்னா இந்த செக்ஸ். அப்படிதான் வந்து நாம புரிஞ்சுக்கணும் போல தெரியுது. அவர் அப்படிதான் பேசியிருந்தாரு. நாய் அப்படின்னாலே நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குதுங்க. நாயை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. அது விசுவாசமானது. நிறைய நாய்களை பார்த்திருக்கோம். அவங்களுடைய ஓனர் இறந்த உடனே அந்த கல்லறையில போய் படுத்து கிடக்கும். அதே மாதிரி தெருவுல யாராவது திருட வந்துட்டாங்கன்னா முதல்ல காட்டி கொடுக்கிறது நாயாகத்தான் இருக்கும். காவல்துறையில இன்னைக்கு வந்து குற்றங்களை கண்டுபிடிப்பதற்காக நாய்களை வந்து வளர்த்துட்டு வர்றாங்க. அதற்கு பிறகுதான் வந்து இந்த சிசிடிவி கேமரா எல்லாம் வந்து வச்சுக்கோங்களேன். அதற்கு முன்னாடி எல்லாம் நாய் தான் வந்து குற்றங்களை வந்து கண்டுபிடிக்கும். கொலை கொள்ளை எங்க நடந்திருக்குன்றத நாய் தான் கண்டுபிடிக்கும். நாய் வந்து நிறைய நல்ல விடயங்கள் வந்து நமக்கு பண்ணிட்டு தான் இருக்குது. நாய் விசுவாசமானது. ஒரு பிஸ்கெட் போட்டா வாலாட்டிட்டு லைஃப் லாங் நம்ம கூடவே இருக்கக்கூடியது. இதெல்லாம் வந்து நம்ம மறுக்கவே இல்லை, மாற்று கருத்து இல்லவே இல்லை. ஒரு நெகட்டிவ் இருந்தா ஒரு பாசிட்டிவ் இருக்கும். அதே நேரத்துல அந்த நாய்கள் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 150 கோடி மக்கள் தொகை இருக்கிறாங்க அப்படின்னா அதுல 6 கோடி தெரு நாய்கள் இருக்கிறதா சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு நாளைக்கு 10,000 பேரை இந்த தெருநாய்கள் வந்து கடிச்சு வைக்குது. குழந்தைகள் இருந்து முதியவர்கள் வரைக்குமே நாய்கள் வந்து கடிச்சு வைக்குது. நிறைய வீடியோக்கள் பார்த்திருக்கோம். ஒரு குழந்தைய 5-6 நாய்கள் அந்த குழந்தைய வந்து கடிச்சு கொதறத பார்த்திருக்கோம். கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 20,000 பேருக்கு மேல சொல்றாங்க நாய்களால இறந்து போறதா சொல்றாங்க. அப்ப 2 வருஷத்துல, கடந்த 2 வருஷத்துல பாத்தீங்கன்னா நாயோடைய ரேஷியோ கிட்டத்தட்ட 50,000 இருந்த நாய் வந்து 2 லட்சமாக மாறி இருக்கிறது. பெருநாய்கள் இருக்கக்கூடிய நாடுகள்ல முதல் நாடு எதுன்னு கேட்டீங்கன்னா நம்முடைய இந்தியா மட்டும்தான். இந்தியாவுல எந்த மாநிலத்துல தெருநாய்கள் அதிகமாக இருக்குது, தெருநாய்களால பாதிக்கப்படுறாங்கன்னா தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டுல எந்தெந்த மாவட்டங்கள்ல நிறைய மாவட்டங்கள் இருக்குது. நீங்க வந்து சென்னை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அண்ணா நகர்ல இருந்து அம்பத்தூர்ல இருந்து நிறைய ஏரியாக்கள் வந்து நம்ம சொல்ல முடியும். சோ அந்த அளவுக்கு இருக்குது. டெல்லியில மட்டும் 2 லட்சம் நாய்கள், சென்னையில மட்டுமே 2 லட்சம் நாய் இருக்கிறதா சொல்றாங்க. நம்பவே முடியல. எனக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியாக அந்த செய்தி இருந்ததுங்க. நாய் கடிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், ரேபிஸ் நோய் வந்து ஃபாஸ்டா பரவிட்டு இருக்குது. இப்ப கூட சொல்றாங்க நிறைய குழந்தைங்க நாய் மாதிரியே பிஹேவியர் பண்ணிட்டு இறந்து போறாங்க கடைசியா. சோ இந்த மாதிரியான ஒரு நிகழ்வை வந்து தடுப்பதற்காக தான் உச்சநீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னா, டெல்லியில இருக்கக்கூடிய ஒரு நாய் கூட நாங்க பார்க்க கூடாது, தெருநாய்களை கூட நாங்க பார்க்க கூடாது. 8 வாரங்களுக்குள்ள ஷெல்டர்ல அந்த நாயெல்லாம் வந்து நீங்க அடைச்சிடணும், கருத்தடை பண்ணுங்க, அதுங்களுக்கு வந்து தடுப்பூசி போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா எல்லா மாநிலங்கள்லயும் மாவட்டங்கள்லயும் இந்த நாய் லவ்வர்ஸ், டாக் லவ்வர்ஸ் இருக்காங்க இல்லையா, நான் சொன்ன மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி அந்த லவ்வர்ஸ்ல என்ன பண்ணாங்கன்னா போர்க்கொடி தூக்கிட்டு பேனர் எல்லாம் வச்சுக்கிட்டு வீதியில வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஆணவ படுகொலை நடந்துச்சு, காவல்துறை மரணங்கள் நடந்துச்சு, நிறைய சம்பவங்கள் இந்த சமுதாயத்துல நடந்துட்டுதான் இருக்குதுங்க. அதுக்கெல்லாம் வந்து குரல் கொடுக்காம நாய்க்கு வந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா பப்ளிசிட்டிக்காக, விளம்பரத்திற்காக யாரு மார்க்கெட் போன சீரியல் ஆக்டர்ஸ் அவங்க எல்லாம், அவங்கதான் வந்து இங்க வந்து போராட்டம் பண்ணது. அப்படிப்பட்ட ஆக்டர்ஸ் எல்லாம் வந்து எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அபார்ட்மெண்ட்ல இருப்பாங்க, பக்கத்து வீட்டுல யார் இருக்காங்கன்னே அவங்களுக்கு தெரியவே தெரியாது. சோ முழுக்க முழுக்க அந்த நாயோட வந்து குடும்பம் நடத்திட்டு இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க கார்ல ஏசி இருக்கும், அவங்க போற இடங்கள்ல ஏசி இருக்கும். சோ அவங்க தெருக்கள்ல நடக்கிற மாதிரியான சம்பவங்களே கிடையாது, நடப்பதற்கான வாய்ப்புகளும் அவங்களுக்கு கிடையாது. அப்ப தெருநாய்கள் பற்றி அவங்களுக்கான அந்த புரிதலும் கிடையவே கிடையாது. அதனால பாதிப்பும் அவங்களுக்கு கிடையாது. அப்ப இதுல பாதிக்கப்படக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மிடில் கிளாஸ், அதற்கு கீழ இருக்கக்கூடிய லோ கிளாஸ். இங்கதான் வந்து தெருநாய்கள் அதிகமாக இருக்குது. கோபிநாத் அவர்கள் சொன்ன மாதிரி பணக்காரர்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல தெருநாய் இருந்த மாதிரி தெரியல. தெருநாய் கடிச்சு ஒரு பணக்கார குழந்தை இறந்ததாகவும் நமக்கு செய்தி வந்ததாக தெரியல. இந்த வீதியில இறங்கி தெருநாய்களுக்காக நாங்க குரல் கொடுக்கிறோம் அப்படின்ற பெயர்ல விளம்பரம் தேடிய இந்த மார்க்கெட் போன ஆக்டர்ஸ் எல்லாம் தெருநாய்களுக்கு தான் குரல் கொடுத்தாங்களான்னு கேட்டீங்கன்னா தெருநாய்களுக்கு குரல் கொடுக்கவே இல்லை. அவங்க வீடுகள்ல வளர்க்கக்கூடிய உயர் ரக நாய்கள், வெளிநாட்டுல வாங்கக்கூடிய அந்த நாய்களுக்கு தான் அவங்க குரல் கொடுத்தாங்க. அந்த நாயோட தான் அவங்க குடும்பமும் நடத்திட்டு இருக்கிறாங்க. தெருநாய்களுக்காக குரல் கொடுக்கவே இல்லை. ஏங்க, இந்த உலகத்துல நாய்கள் மட்டும்தான் வாழ்ந்துட்டு இருக்குதா? வாயில்லா ஜீவன் அப்படின்னா நாய்கள் மட்டும்தானா? இந்த போராட்டத்துல கலந்துகிட்ட நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிடக்கூடியவங்க. அப்ப மீனுக்கு உயிர் இல்லையா? ஆடுக்கு உயிர் இல்லையா? கோழிக்கு உயிர் இல்லையா? இப்ப இதுகெல்லாம் வந்து அவங்க சாப்பிடுவாங்க, பீஃப் சாப்பிடுவாங்க, மாட்டுக்கறி சாப்பிடுவாங்க. இதுங்களுக்கெல்லாம் வாய் இல்லை, இதுங்கெல்லாம் வாய் இல்லாத ஜீவன் தான். அதுவும் போக பாம்பு, பல்லி, பூரா, தேளு, குரங்கு, பூனை, இந்த மாதிரி நிறைய இருக்குது. விலங்குகள்ல நிறைய இருக்குது. இதெல்லாம் வந்து டொமஸ்டிக் அனிமல்ஸ். சோ இதெல்லாம் வந்து வீடுகள்ல நம்ம வளர்க்கவே முடியாது. இந்த விலங்குகளுக்கு வந்து வாய் கிடையாது இவங்க சொன்ன மாதிரி. அப்ப இவங்களெல்லாம் வந்து இவங்க எடுத்துட்டு போயிட்டு வீட்டுல வச்சு வளர்க்க அவங்க ரெடியா இருக்கிறாங்களா? இங்க குரல் கொடுத்தவங்களை பாத்தீங்க அப்படின்னா அவங்க தெருநாய்கள்ல வந்து ஒரு 4 நாய்கள் எடுத்துட்டு போய் வளர்த்தாங்கன்னா இந்த தெருநாய்களுடைய எண்ணிக்கை வந்து குறையும், பொதுமக்களுக்கும் அதனால பாதிப்பு ஏற்படாது. என்ன காரணம்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்க கூகுள்ல போய் சர்ச் பண்ணி பாருங்க, நிறைய பெண்கள் ஆண்கள் இன்னைக்கு வந்துட்டு நாயோட செக்ஸ் வச்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா எந்த பிரச்சனையும் வரப்போறது இல்லை. நீங்க ஒரு ஆணோட பெண்ணோட இல்லீகலா உறவு வச்சுக்கிட்டீங்கன்னா அதோட விளைவு என்பது வேற மாதிரி இருக்கும். நாயின்னா யாருமே கேட்க போறது இல்லை, அது உண்மையில வாய் இல்லாத ஜீவன் தான். அது கிட்ட வந்துட்டு இவங்க செக்ஸ் வைக்கிறது, அதை வந்து டார்ச்சர் பண்றது, இந்த மாதிரி இந்தியாவில இருந்து வெளிநாடுகள் வரைக்குமே இந்த சம்பவம் நடந்துட்டு தான் இருக்குது. கூகுள்ல போய் பாத்தீங்கன்னா அதோட ரேஷியோ வந்து நீங்க எடுத்துக்கலாம். நான் ஆதாரபூர்வமா உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இப்ப பேஸ்புக்ல ஒரு வீடியோ பாக்குறேங்க, ஒரு லேடி படுத்திருக்காங்க, 2 நாய் முகத்தை நாக்க உடம்பெல்லாம் போட்டு தடவுது.
அவங்க அதை என்ஜாய் பண்றாங்க. எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு, ஷாக் ஆயிட்டு எனக்கு இதை பார்த்துட்டு. அப்ப இவங்க யாருக்காக குரல் கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்காக தான் அவங்க குரல் கொடுக்குறாங்க. இதுல ஒரு ஆக்ட்ரஸ் வந்து பேசுனாங்க, பாப்புலரான ஒரு ஆக்ட்ரஸ் பேசுறாங்க, நான் சிங்கிள் உமன், எனக்கு நாய் தேவை அப்படின்றாங்க. அப்ப எதுக்கு அந்த நாய் தேவைன்றதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. இயக்குனர் அமீர் சொன்ன மாதிரி இன்னைக்கு பாதி விடயங்கள் வந்து நாய்களை வளர்க்குறாங்க அப்படின்னா இதுக்காக தான் வளர்க்குறாங்க நான் நினைக்கிறேன். எங்க ஃபேமிலி 4 பேர் கோவில் போயிட்டு ஒரு 10:30 இருக்கும், எங்க தெருவுக்குள்ள வர 10 நாய் இருக்குது. 10 நாயும் அப்படி ரவுண்டு கட்டிட்டு எங்களை, என் அண்ணன் பையனை வந்து பிடிச்சு இழுக்குது, கடிக்குது, என்ன வந்து கடிக்குது. நாங்க ஜீன்ஸ் போடுறதுனால தப்பிச்சோம். அது வந்து உள்ள இறங்கலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பல்லோடைய விஷம் வந்து உள்ள இறங்கல. அந்த நாயை துரத்துறதுக்குள்ள போதும் போதும் ஆச்சு, நாய் போகவே இல்லை. அதற்கு பிறகு அதை வந்து கொம்ப வச்சு மிரட்டி நாங்க வேற தெரு வழியாக எங்க வீட்டுக்கு வந்திருக்கிறோம். அதுல விஜய் டிவில படவா கோபின்றவர் பேசுறாரு, நீங்க 9 மணிக்கு உள்ளலாம் வீட்டுக்கு வந்துடணும், நீ என்ன வெங்காயம், நீ என்ன ஆர்டர் போடுறது நான் கேட்கிறேன். பொதுமக்களுக்கு நீ என்ன ஆர்டர் போடுறது, நாங்க எத்தனை மணிக்கு வரணும்ன்றதை நாங்க தான் டிசைட் பண்ணோம். எத்தனை குழந்தைங்க இன்னைக்கு நாய் கடிச்சு இறந்துருக்கு, எத்தனை வீடியோக்கள் வந்திருக்குது, பார்க்கவே கொடூரமா இருக்குதுங்க. 5-6 நாய்கள் சேர்ந்து ஒரு குழந்தைய கடிச்சு கொதறுது. நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னா சர்வசாதாரணமா அவங்க கொடுத்துட முடியுமா? எல்லா உயிர்களும் வாழ்வதற்கான ரைட்ஸ் இந்த பூமியில இருந்தாலும் கூட நம்மளால நாய்களுக்கு பாதிப்பு வந்தாலும் நாம அதுல குரல் கொடுப்போம், நாய்களாக நமக்கு பாதிப்பு வந்தாலும் நாம குரல் கொடுப்போம். அப்ப ஒருத்தரை ஒருத்தர் டிஸ்டர்ப் பண்ணாம வாழ்ந்தா எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ரேபிஸ் அப்படின்ற ஒரு வைரஸ் வந்து நாளுக்கு நாள் பரவிட்டு இருக்குதுங்க. எத்தனை குழந்தைங்க இறந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா இப்ப பேசுனாங்கல்ல, இவங்கெல்லாம் வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா கார்ல போயிட்டு கார்ல வர்றவங்க. இவங்களுக்கு வந்து நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் சத்தியமா புரியவே புரியாது. இவங்க வந்து நாய்கிட்ட வாயோட வாய் வச்சு முத்தம் கொடுக்கறது, நக்குறது, என்ன மேல போட்டு தடவுறது, பாக்குறதுக்கே கேவலமா அசிங்கமா இருக்குது. அதெல்லாம் இவங்க வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்கறாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம மதிக்கணும். எல்லாத்துக்குமே ரைட்ஸ் இருக்கு போராட்டம் பண்றதுக்கு. எத்தனை நிகழ்ச்சிகளுக்கு நீங்க வந்து வீதியில இறங்கி போராட்டம் பண்ணிருக்கீங்க, எத்தனை சம்பவம் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது, எத்தனை குழந்தைங்க நீங்க பாதிக்கப்பட்டு உயிரை விட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் இவங்க கண்ணுக்கு தெரியல. நாய் எப்படி குறைக்கணும் ஒரு ஆன்டி அதுல ஒரு மாமி வந்து சொல்லி காமிச்சிட்டு இருக்கிறாங்க. கொசுவும் வந்து ஒரு உயிர் தான், அதுக்கு ஏன் நீங்க வந்து லிக்விட் போடுறீங்க, அதை ஏன் வந்து பேட்டால அடிக்கிறீங்க, அதையும் வளர்த்துக்கோங்க. தேளு, பாம்பு, பூரா, தவளை, எலி, பெருச்சாளி நிறைய இருக்குது எங்க தெருவுல எல்லாம். அதெல்லாம் நீங்க வீட்டுல வச்சு வளர்த்துக்கோங்க. அதுகளுக்கும் வாய் இல்ல பாவம், அதுகளை ஏன் அடிச்சு கொலை பண்றீங்க? நான்வெஜ் ஏன் சாப்பிடுறீங்க நீங்க? தாவரங்களுக்கும் உயிர் இருக்குது, அதை ஏன் வந்து நீங்க சாப்பிடுறீங்க? மனிதனுக்கு மட்டும்தான் 6 அறிவு இருக்குது, மனிதனை தவிர யாருக்குமே வந்து வாய் பேச முடியாது. அதோட லாங்குவேஜ்ல தான் அது பேசிட்டு இருக்கோம். அந்த லாங்குவேஜை நம்ம கத்துக்கிட்டு நாய் கடிக்க வரும்போது உனக்கு மனசாட்சி இருக்கா, உனக்கு கருணை இருக்குதா, நீ ஏன் இப்படி பண்ற, நீ கடிச்சு என்ன பண்ண போற என்ன அப்படின்னு பொறுமையா நின்று நாம வந்து நாய்கிட்ட பேசணுமா? இவங்களெல்லாம் என்ன பண்றதுன்றதை நீங்க சொல்லுங்களேன். நான் வந்து கோவிலுக்கு போயிட்டேன், 2 நாள் டூர் கோவிலுக்கு போயிட்டேன். பேச்சுலர் பசங்க கீழே இருக்கிறாங்க. இந்த பசங்க என்ன பண்ணாங்கன்னா, ஃப்ரண்ட் கேட் வந்து சும்மா ஒரு கொண்டி போட்டு வச்சிருக்குது. வீடு வந்து அவங்க லாக் பண்ணல, சாத்தி வச்சிருக்கிறாங்க, கதவை சாத்திருக்காங்க.
நான் வந்து மேல இருக்கிறேன் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல, அந்த பசங்க வந்து கிரவுண்ட் ஃப்ளோர். அவங்க என்ன பண்ணாங்க, வெயிலுக்கு அனல் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு மாடிக்கு போயிட்டாங்க. மாடிக்கு போயிட்டு ஒரு 11 மணிக்கு போனாங்க. ஒரு 1 o'clock வந்து கீழே வந்திருக்காங்க. ஏன்னா எங்க தெருவுல பொறுத்த வரைக்கும் எந்த பயம் கிடையாது, திருட்டு பயம் இது வரைக்கும் கிடையாது, யாரும் உள்ள வந்ததும் கிடையாது, எல்லா வண்டியுமே அப்படி நிற்கும். அதனால என்ன பண்ணாங்க, அந்த பசங்க வந்து கீழே வந்து பார்த்தாங்கன்னா 6 நாய் வீட்டுக்குள்ள கிடந்திருக்குது. வெளியில 2 நாய் காவலுக்கு நிக்குது. 6 நாய் வீட்டுக்குள்ள நின்று தலகாணி எல்லாம் வந்துட்டு பிச்சு புடுங்கி போட்டு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிழிச்சு போட்டு வீட்டை அலங்கோலம் பண்ணி 6 நாயும் உள்ள சத்தம் இல்லாம இந்த வேலையெல்லாம் செய்திருக்குது. வெளியில 2 நாய் வந்து காவலுக்கு நிக்குது. அந்த பசங்க வந்து கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. எல்லா பொருளும் போயிடுச்சு வீட்டுக்குள்ள. இப்ப நடந்ததுங்க, முந்தா நாள்னு நினைக்கிறேன் நடந்தது அந்த விஷயம். அந்த பையன் சொல்றான், அக்கா நீங்க எல்லாம் கேர்ஃபுல்லா இருங்கக்கா, வீட்டை திறந்து வைக்காதீங்க, நாய்கள் வந்து 10 நாய் 8 நாய் உள்ள வந்துச்சு வீட்டுக்குள்ள அப்படின்றான். இது வரைக்கும் அந்த மாதிரி நடந்ததே கிடையாது. இப்ப நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு எங்க தெருவுல மட்டுமே 10 நாய் இருக்குதுங்க. ஒரே ஒரு தெருவுல 10 நாய் இருக்குது. நிறைய முறை மாநகராட்சிக்கு நாங்க வந்து போன் பண்ணி சொல்லியாச்சு. இது வரைக்கும் எந்த ஆக்ஷன் எடுக்கவும் இல்லை, அதுக்கு தடுப்பூசி போடவும் இல்லை, அதுக்கு வந்து கருத்தடை பண்ணவும் இல்லை, அவங்க வந்து பிடிச்சிட்டு போகவும் இல்லை. நிறைய இந்த மாதிரி தெருக்கள்ல வந்து நாய் நிறைய இருக்குது. நான் சொன்ன மாதிரி சென்னையில மட்டும் 2 லட்சம் தெருநாய்க்கள் இருக்கிறதா சொல்றாங்க. இந்த நாய்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய இந்த ஆக்ட்ரஸ், மார்க்கெட் போன இந்த விளம்பர பிரியர்கள், நீங்க எல்லாம் என்ன பண்ணணும்னா, தெருநாய்கள் இருக்கு இல்லையா, அதுல ஆளுக்கு ஒரு 5 5 நாய்கள் எடுத்துட்டு போயிட்டு நீங்க வீட்டுல வளர்த்துக்கோங்க. உங்களுடைய போன் நம்பர் எங்களுக்கு கொடுங்க. எங்க வீட்டு சைட்ல இருக்கக்கூடிய பெருச்சாளி, கொசுல இருந்து பல்லி, பாச்சா, கரப்பாம்பூச்சி, நாய், பூனை, கோழி நிறைய இருக்குது. நாங்க உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றோங்க. நீங்க வந்து எடுத்துட்டு போய் நீங்க தாராளமா வளர்த்துக்கோங்க. நாங்க வேணாம் சொல்லவே இல்லை. அதுல பேசின அந்த போராட்டத்துல கலந்துகிட்ட எல்லாருமே தைரியம் இருந்ததுன்னா உங்களுடைய போன் நம்பரை முகநூல்ல நீங்க போடுங்க, நாங்க கால் பண்றோம். ஆளுக்கு குறைந்தபட்சம் ஒரு 5 நாய்களை எடுத்துட்டு போயிட்டு நீங்க வளர்த்தீங்கன்னா நாய்களும் வந்து குறைஞ்சிடும். வெளியில எல்லாம் விடாதீங்க. நாங்களும் வந்து பாதிக்கப்பட மாட்டோம், பொதுமக்களும் பாதிக்கப்பட மாட்டாங்க. பணக்கார டாக் லவ்வர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாய் வளர்த்துட்டு இருக்காங்கல்ல, அதை வாக்கிங் கூட்டு வருவாங்க வெளியில. வாக்கிங் கூட்டு வந்து அந்த நாய் வந்து தெருவுல தான் வந்துட்டு உச்சா போகும், பாத்ரூம் டாய்லெட் எல்லாம் வெளியில போகும். அதுக்கு பிறகு இவங்க அப்படி பொத்துனாப்புல வீட்டுக்குள்ள கூட்டு போயிடுவாங்க. அதை யார் கிளீன் பண்ணுவாங்கன்னா தூய்மை பணியாளர்கள் தான் கிளீன் பண்ணுவாங்க. அப்ப தூய்மை பணியாளர்கள் கிட்டத்தட்ட 13 நாட்களாக சென்னை மாநகராட்சியில தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம போராட்டம் ஆர்ப்பாட்டம் வாழ்வாதாரத்துக்காக போராடிட்டு இருந்தாங்க. இங்க பேசுற ஒரு ஆக்டர்ஸ் கூட, ஒரு விளம்பர பிரியை கூட, ஒரு டாக் லவ்வர்ஸ் கூட வந்து குரல் கொடுக்கவே இல்லை, அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கல. ஆனா நாயின் உடனே இறங்கி போராட்டம் பண்றாங்க. அந்த நாய் போற அந்த அசுத்தத்தை எல்லாம் வந்து யார் கிளீன் பண்றா? தூய்மை பணியாளர்கள் தான் கிளீன் பண்றாங்க. அப்ப யாருக்காக நாம வந்து குரல் கொடுக்கணும்?
இந்த பகுத்தறிவு கூட இல்லாம Facebookல லிப்ஸ்டிக் போட்டு மேக்கப் நல்லா பக்காவா போட்டு ஒவ்வொரு வீடியோவா ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் டிவி வந்து இப்படி பண்ணுவாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. விஜய் டிவி பக்கா சம்பவம் செய்திருக்காங்க. நிஜமா சொல்றேன், இத்தனை வருடங்கள்ல நீயா நானால இப்ப இந்த ஷோ மட்டும்தான் உண்மையிலே வந்து சொல்றேன், அது டிஆர்பியாக பண்ண ஷோவே கிடையாது. எக்ஸலண்டான ஒரு ஷோ. பொதுமக்களுடைய தரப்புல இருந்து கோபிநாத் அவர்கள் ரொம்ப எக்ஸலண்டா இந்த நிகழ்ச்சியை வந்து நடத்தி இருக்கிறாங்க. அந்த பாதிப்பை அப்படியே அப்பட்டமாக அந்த நிகழ்ச்சி மூலமா மக்களுக்கும் நீதிமன்றத்துக்கும் காவல்துறைக்கும் தமிழக அரசுக்கும் வந்து தெரியப்படுத்தி இருக்கிறாங்க. அப்படிதான் நான் பாக்குறேன். அதனால கோபிநாத் அண்ணா அவர்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள், நன்றிகள். எங்க சார்பாக நீங்க பேசுனதுக்கு. உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை வந்து விடவே விடக்கூடாது. ஒரே ஒரு கேள்வி செருப்புல அடிச்ச மாதிரி கேட்டாங்க. அதாவது நாய் கடிச்சு இறந்து போச்சு இல்ல அந்த குழந்தைங்க, அந்த குழந்தைங்களோட உயிரை இந்த டாக் லவ்வர்ஸ் போராட்டம் பண்றாங்களே, இவங்க திருப்பி கொடுக்க முடியுமான்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. நீங்க திங்க் பண்ணி பாருங்க, எவ்வளவு கொடூரமான ஒரு விடயமாக இருக்குது. ஒரு குழந்தைய 4-5 நாய்கள் கடிச்சு கொதறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுங்க வந்து உட்காந்துட்டு குலைச்சு குலைச்சு காமிக்குதுங்க. நாயோட பாஷையை வந்து பேசி பேசி காமிச்சிட்டு இருக்குதுங்க. நாயை வந்து நம்ம யாருமே கொலை பண்ண சொல்லவே இல்லைங்க. அதை உண்மையிலே நீதிமன்றம் சொன்ன மாதிரி ஒரு ஷெல்டர்ல கொண்டு போய் அடைங்க. 2 வருஷத்துல 3 மடங்கு பெருகி இருக்கு அப்படின்னா கருத்தடை பண்ணவே இல்லை, தடுப்பூசி போடவே இல்லை. இந்த ரேபிஸ் நோயின்றது ஏன் இவ்வளவு தூரம் பரவிட்டு இருக்குது? படம் வடிவேலோட ஒரு படம் இருக்குது பாருங்க. அதுல ஒரு பாட்டி வந்து நாயை வேணும்னு கடிக்க விடுவாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்பதான் வந்து நீங்க வந்து ஊசி போட வருவீங்க, எங்களுக்கு வருமானம் வரும், நாங்க கிளினிக்கை ஓபன் பண்ணி உட்கார்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நிஜம், அதுதான் நிஜம். அது வந்து சாதாரண காட்சி கிடையாதுங்க. அது இங்க இருக்கக்கூடிய மருத்துவத்துறையில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய ராஜதந்திரம் அது. அதைத்தான் அந்த படத்துல வந்து வடிவேலு ரொம்ப அழகா காமிச்சிருப்பாரு. இன்னைக்கு அதுதான் நடந்துட்டு இருக்குது. நாய் கடிச்சதுன்னா அதற்கு எத்தனை ஊசி போடுறோம், என்ன ட்ரீட்மெண்ட் நம்ம எடுத்துட்டு இருக்கிறோம், சோ அதை வந்து எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், எந்த மெடிக்கல் ஷாப்ல நம்ம வாங்குறோம், இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மருத்துவத்துறை, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நெட்வொர்க்கு எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க இந்த நாயை வச்சுக்கிட்டு, வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நாய்கள், அங்க இருக்கக்கூடிய மருத்துவம், இத மாதிரி மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க் வந்து இதற்கு பின்னாடி இந்த நாய் அப்படின்னு சொல்லக்கூடிய விடயத்துக்கு பின்னாடி இருக்குது. அந்த கார்பரேட் முதலாளிகளுக்காக தான் இந்த நாய் பிரியர்கள், டாக் லவ்வர்ஸ், ரொம்ப கேவலமா அசிங்கமா இருக்குது வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு. சோ அவங்க எல்லாம் வந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றத நான் பாக்குறேன். கண்டிப்பாக உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை வந்து விடவே கூடாதுங்க. நிஜமாக ஒரு ஷெல்டர்ல வந்து தெருநாய்க்களை மொத்தமா அடைச்சா மட்டும்தான் குழந்தைங்க வந்து பாதுகாப்பா இருக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சோ மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.